போதி நர்சரி கார்டன்லேருந்து பேசுகிறோம். தோட்டம் அமைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஆர்வம் இருக்குது. ஆனால் செடியை எப்படி வளர்க்கணும், நம்முடைய இடத்துக்கு தகுந்தாப்புல எந்த செடியை வளர்க்கணும் அப்படிங்கிறதுல நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கு இப்போ AI இருக்குது, செயற்கை நுண்ணறிவு. புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நம்மளை மாதிரியே சிந்திச்சு சரியான முடிவை தரக்கூடிய கணினி இல்லைன்னா மிஷின் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு தேவையான எல்லா தகவலையும் தமிழ்லே கேட்க முடியும், தமிழ்லே பதிலளிக்கும். AI பயன்படுத்துறதுக்கு கம்ப்யூட்டர்லாம் தேவையில்லை, கையில் உள்ள ஃபோனே போதுமானது. தமிழில் கேட்குறதுக்கு Gemini இல்லைன்னா ChatGPT ரெண்டுமே பயன்படுத்தலாம். இதை பற்றி நியூஸ் பேப்பரில் ஒரு ஆர்டிக்கலாக கூட சொல்லியிருந்தேன். எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஃபோனை ஓப்பன் பண்ணோன்னே இந்த மைக் அப்படிங்கிற இடத்துல பட்டனை கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ணோன்னே Gemini அப்படின்னு சொல்கிறேன். இப்போ கூகுள் Gemini ஓப்பன் ஆகும். இப்போ இங்கே கிளிக் பண்ண பிறகு நாம் எந்த இடத்துல கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வரும். இப்போ எப்படி கேட்குறேன் அப்படின்னா, மாடி தோட்டத்தில் சூரிய ஒளி குறைவாக இருக்குது, என்னென்ன செடிகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே அது சிந்திச்சு பதில் சொல்ல ஆரம்பிக்குது. பதில் சொல்கிறப்பயே இதை ரெண்டு வகையாக சொல்லும். காய்கறி செடிகளில் என்னென்ன செடி வளர்க்கலாம், இப்போ பார்த்தீங்கன்னா கீரை, பச்சை மிளகா, இஞ்சி, புதினா இப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லும். அதே சமயத்தில் மூலிகை செடிகளில் என்னென்ன வளர்க்கலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனையும் தெளிவாக தருது. இப்போ ChatGPTயை எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மைக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ண உடனே ChatGPT அப்படின்னு நான் சொல்கிறேன். சொன்ன உடனே ChatGPT open ஆகும். இப்போ ChatGPT click பண்ணோடனே இந்த மாதிரி பிளாக் பட்டன் வரும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம எந்த இடத்துல கேள்வி கேட்கணுமோ அந்த பாக்ஸ் வரும். ஆனால் கேள்வியாக கேட்காம நான் ஏற்கனவே பசுமையாக இல்லாத ஒரு செடியோட இலையை ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். அந்த ஃபோட்டோவை அட்டாச் பண்ணி இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறேன். அதே சமயத்தில் நீங்கள் நேரடியாக ஃபோட்டோ கூட எடுத்து அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அது இப்போ இந்த இமேஜை பார்த்துட்டு அதுக்கான பதிலை வந்து தெள்ள தெளிவாக சொல்ல ஆரம்பிக்குது. அதே மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கும்போது என்ன, ஏன், எதனால் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதோட பதில் வந்து தெளிவாக வரும். நன்றி, வணக்கம்.